அம்மா என்ன பண்ணுற?
வாம்மா, நம்ம புதுசாக ஏர் ஃப்ரையர் வாங்கியிருக்கோம்ல, அதில் வந்து வாழைக்காயை வறுக்க போகிறோம்.
ஆமாம்,
அப்படியே அதில் என்னென்னா பொடி பொடியாக வாழைக்காயை திருத்திட்டு கொஞ்சோண்டு ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் சாட் மசாலா, ரெட் சில்லி பவுடர் போட்டு மஞ்சள் பொடி போட்டு நல்லா பிசிறி வச்சுட்டேன்.
ஓகே, நைஸ். ம் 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 ம்.
இப்போ ஏர் ஃப்ரையரில் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஆயிலை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இதை நல்லா பரத்தினாப்பில் வச்சிடலாம். இப்போ இதை எடுத்து உள்ளே வச்சிடலாம். 200 டிகிரியில் 10 மினிட்ஸ் வச்சு பார்க்கலாம். ஃப்ரை ஆகிடுச்சு, திறந்து பார்க்கலாம் வாங்க. ஆண்டவா நீயே காப்பாற்று.
நல்லா தாண்டா கட்டிருக்காங்க.
சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோதான், எண்ணெயே இல்லாத வாழைக்காய் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆகிடுது.
ஐ மீன், எண்ணெயே இல்லாதனா எண்ணெயே இல்லாத இல்லை, ரொம்ப கம்மி ஆயிலில்
ஒரே ஒரு ஸ்பூன் தான் எண்ணெய். நம்ம ஃப்ரை பண்ணணுன்னா நிறைய குத்துவோம், 4-5 ஸ்பூன். அது இல்லாமல்
டீப் ஃப்ரை பண்ணோன்னா இதையே வந்துட்டு விடிஞ்சிரும். இது வந்து 200 டிகிரீஸில் 10 மினிட்ஸ் தான் வச்சோம்.
சூப்பராக இருக்குது பாருங்கள்,
எக்ஸாக்டாக 10 மினிட்ஸில் செம்மையாக ரெடி ஆகிடுச்சு.
நல்லா கிறிஸ்பி ஆகிடுச்சு. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.